சார் வணக்கம் சார், Ranipet low budget sir பாருங்க. அட்டகாசமா தெல்ல தெளிவா செம்ம குவாலிட்டியா. மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா 4 வண்டி வந்ததுல அது 2 வண்டி ரதமாக இருக்குது சார். வண்டி சார், வண்டினா வண்டி அப்படியேப்பட்ட வண்டி சார். இந்த வண்டி நான் தனியாக ஷாப்பில் போட்டுக்கிறேன், இருந்தாலும் தனியாக போடு தனியாக போட சொன்னாங்க. ஹோண்டா மொபிலியோ செமையான வண்டி சார், டீசல் வண்டி. 2 ஏர் பேக் இல்லை, 1 இல்லை, 3, சும்மா டமால் டமால் நச்சு sir. Air bag, ABS air bag, AC, power steering, power window, alloy wheel, diesel வண்டி. லிட்டருக்கு பார்த்தீங்கன்னாக்கா 18 சால்ட்டாக கொடுக்கும். 10 பேர் போகிற வண்டி. மாமா மச்சா சித்தப்பா பெரியப்பா வாய் எல்லாத்துக்கும் போன ஜம்முன்னு போகலாம் சார். அவ்வளோ அருமையாக இருக்கும் வண்டி, விட்றாதீங்க, நல்ல வண்டி. இதை சொல்கிறத விட ஒரு விஷயம் சொல்ல பாருங்க. நம்மளது வந்து கடை பார்த்தீங்கன்னாக்கா எல்லாம் ஆயிடுச்சு. உள்ளெல்லாம் ஸ்டிக்கரை ஒட்டி சும்மா கும்முன்னு இருக்குது, அருமையாக இருக்குது. நான் காட்டுறேன் அதெல்லாம் வீடியோவை, உள்ளெல்லாம் ரூம்லாம் காட்டுறேன் பார்த்துங்க. மொபைலை பற்றி சொல்ல பாருங்க. 2014 15 ரிஸ்ட்டு, 2 ஓனரு, டீசல் வண்டி. நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா இன்றைக்கெல்லாம் மார்க்கெட்டு 5 ரூபா, 4.75 ரூபா, 4,000 ரூபாய் வித்துங்குது. கஸ்டமர் வந்து 4.15 சொல்லிக்கிறாரு. கிட்ட வாங்க, என் கணக்கு ஒரு 4 ரூபா 4 உடச்சி வாங்கி தரேன். ரொம்பலாம் குறைக்க மாட்டாங்க, நல்லாயிருக்கும். அடுத்து பாருங்கள், 2009 மாடல், 2029 பேப்பர் கரண்ட்டு, 30 பேப்பர் கரண்ட்டு, ரெண்டே ரெண்டு ஓனர் தான். சாண்ட்ரோ, அதாவது ஏசி, பவர் ஸ்டேரிங், பவர் விண்டோ எல்லாமே இருக்கும். செம்மையாக இருக்கும் வண்டி. இன்சூரன்ஸும் லைவில் இருக்குது. கஸ்டமர் பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கெல்லாம் 2 ரூபா 2.25 ரூபா விற்கிது. 2 உடச்சி வாங்கி தரேன். வெறும் 1,90,000, 1.85 சொல்லிக்கிறேன். கிட்ட வாங்க, முன்ன பண்ண பண்ணி தரேன். உள்ள இன்ட்ரு காட்டுறேன் பாருங்கள், அவ்வளோ அருமையாக இருக்கும். காட்டுப்பா, உள்ள இன்ட்ரு காட்டுப்பா, அது காட்டு சார். உள்ள இன்ட்ரில் பாருங்கள், அவ்வளோ அருமையாக இருக்கா. சீட்டு பாருங்கள் சார். சீட்டு மட்டுமே எப்படி பார்த்தோன்னா ஒரு 28,000 ரூபா கொடுத்து சீட் கவரே போட்டுக்காரு. அதில் டச் ஸ்க்ரீன் செட்டு இருக்குது. நீங்களாம் வெளியே பாருங்கள், ஓஎல்எஸ்லாம் பாருங்கள். நீங்கள் 4,000 ரூபா 4.75 ரூபா போயிடறா. சும்மா இருக்கிற கன்சர்ட்லாம் பாருங்கள். என்னென்ன யார் என்னென்ன விற்று போட்டான், சரவணை கம்மியாக கொடுக்கணும், அவ்வளோதான். சூப்பராக பாரு, சீட் கவர், இன்ட்ரிலு இதெல்லாம் மொபைலில் வச்சுருந்தது சார், நல்லாயிருக்கும் வண்டி எல்லாமே. அவங்க யூஸ் பண்ணி தான் பாரு, அவங்க தான் தெரியும் எல்லாமே. சூப்பராக சார் வண்டி, ஒரே குறை சொல்ல முடியாது சார். ஒரு மாசு மறு எதுவுமே இருக்காது சார். 4 ரூபா உடச்சி வாங்கி தரேன். ஒரு பின்னால் காட்டு. சூப்பராக வண்டி பாருங்கள். AC, power steering, power window, back வைப்பெல்லாம் இருக்கும். தள்ள தெளிவாக பாருங்கள். இப்படி வண்டி பாருங்கள், இதையும் காட்டு. சாண்ட்ரோ பாருங்கள், அருமையான வண்டி, நல்லாயிருக்கும். இன்ஜின்லேருந்து டாப்பாக இருக்கும். உள்ள இன்ட்ரி காட்டு, இதையும் உள்ள சீட் கவர்லாம் காட்டு, தொலைவாக காட்டு.
சாவி எங்கே இருக்குது? சாவி இதுல இருக்குதா? இது வந்து பெட்ரோல் வண்டி சார். இது இன்ஜின் சும்மா அடிச்சுக்கும் அப்படியே. இந்த வண்டி ஸ்டார்ட் பண்ணி காட்டுறேன் பாருங்க. இது சாவி எங்க? கொடு. செம்மையாக இருக்கும் வண்டி. இன்ஜின் வந்து டீசல் இன்ஜின் இது. வா. இந்த மாதிரி தெளிவான வண்டிலாம் பார்த்துருக்க மாட்டீங்க. ஏன்னா இன்ஜின்லாம் பாருங்கள், சீல்டு இன்ஜின் இருக்கும். இதை பாருங்க, கிட்ட காட்டுப்பா. இந்த ஆயில் அடிக்கிறது, புகை அடிக்கிறது எதுவுமே வராது. அவ்வளோ அருமையாக இருக்கும் வண்டி. இந்த மாதிரி சுத்தமாக இருப்பாங்க. ஏசிலாம் அதே மாதிரி ஏபிஎஸ் பிரேக் இது. விட்றாதீங்க. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். புதுசாக வீடியோ பார்க்குற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் இந்த வீடியோ லைவாக வரும். நேற்று ஒருத்தர் வந்தார். அப்பா என்றைக்குமே என்றைக்கு அப்பா அப்பா the great man. என்றைக்குமே என்றைக்குமே அப்பா அப்பா தான் என்றைக்குமே. ரெண்டு புள்ள, சரி ஒரு புள்ள ரெண்டு பொண்ணா. புள்ள நான் மதிக்கலைண்ணா, நான் எங்கள் அப்பாவை போயிட்டு தனியாக லாரி போட்டாராம். ரெண்டு லாரி போட்டு ரெண்டு லாரி லாஸாம். 3 வருஷம் பேசலையாம். ரெண்டு லாரி லாஸ் தான். 3 வருஷம் பேசலையாம். தனியாக போயிட்டாராம். கல்யாணம் கூட ஆகணும். நீ தனியாக வந்தார் அண்ணன் வந்து என்கிட்ட ஒரு மாதிரி பேசினார். இது மாதிரி ஆச்சுன்னு. அண்ணா நான் ஒன்று சொல்கிறேண்ணா, யாரும் அப்பா அம்மா மட்டும் தரக்குறைவாக பேசி நடக்க வேணாம்னு சொல்லுண்ணா. என் அனுபவத்தில் சொல்கிறேண்ணா. நான் நடுத்தருக்கு வந்துட்டேன். நான் அன்றைக்கி கட்சியில் என்னை காப்பாற்ற எங்கள் அப்பா தான் அப்படின்னு சொல்லிட்டு அதில் ஒரு 24 லட்சம், இதில் ஒரு 24 லட்சம் கடனாகி வந்துட்டாராம். என்றைக்கும் பெற்றவங்களை வந்து பிள்ளைங்களை கெட்டு போக நினைக்கவே மாட்டாங்க. அதில் ஒரு இது வந்து சொன்னார் அவர், என்னை காப்பாற்றிட்டு அவர் தானே சொல்லிட்டு. லவ் பண்ணாராம். லவ் பண்ணிவிட்டு என்ன பண்ணார், வேறு பொண்ணு கல்யாணம் பண்ணி போனாராம். நான் சொல்கிற பொண்ணு கல்யாணம் பண்ணி நல்லா இருப்பனாராம் சொன்னா போனாராம். இப்போ திருந்தி நல்லா வந்து எல்லாம் ஒற்றுமையாக இருக்கிறாங்களாம். 3 வருஷம் கழிச்சு வந்து அது கூட என் வீடியோ பார்த்துட்டு வந்து அதனால் சொல்கிறேன் பாருங்க. நல்லதோ கெட்டதோங்க, நல்லதோ கெட்டதோ நம்ம குடும்பத்துக்கு தான் உதவாங்க. வெளியே எவனும் உதவ மாட்டான். சொந்தக்காரன் பந்தக்காரன் எவனும் உதவ மாட்டான் நம்ம குடும்பம். ஏன்னா தனக்கு தான் அடிச்சுக்க எதாக இருந்தாலும் நம்ம புள்ள இதாகிடுச்சுன்னு சொல்லிட்டு பெற்றவனுக்கு பெற்றவனுக்கு தான் அடிச்சுக்க கண்டி வேறு யாருக்கும் அடிச்சுக்காது.
அதனால் நல்லதோ கெட்டதோ திருந்தி வாழ கற்றுங்க. நீங்கள் வந்து கண் கலங்கி அழுதுட்டு போனார். வந்து எங்கள் அப்பாவை கூட்டின்னு வரேன்னா நல்லா ஒரு பெண் எடுத்து நான் கும்பலாக போகிறதுக்கு ஒரு வண்டி ஒன்றுன்னு சொல்லிட்டு போகிறாரு. வருவார் கண்டிப்பாக. அந்த குடும்பத்தை நான் காட்டுறேன் வண்டியில். நல்லா இருப்போம் சார், என்ன போல் வாழ்க்கை நம்மது பாருங்கள். கடை இது சூப்பராக இருக்குது, எல்லாம் காட்டுறேன். உள்ள வா, அப்படியே வா, அப்படியே காட்டு, பாஸ் பண்ணிக்கோ.
அங்கே முடியாது.
ஐயா வா பாருங்க, நம்மது வந்து சாமி மலை. அண்ணா ஒரு 5 நிமிஷம் இருந்தா அண்ணா மிஷின் போடாத அண்ணா, ஒரு 5 மிஷின் போடாத. இப்போ சாமி மலை, இது பார்த்தீங்கன்னாக்கா தண்டபாணி சாமி. இது வந்து திருச்செந்தூர் ஆண்டவர். இது பார்த்தீங்கன்னா திருப்பரங்குன்றம். இது பார்த்தீங்கன்னாக்கா பழமுதிர்ச்சோலை. அது சுவாமி மலை. திருத்தணி திருத்தணி 3 இது போட்டாச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா இது பாருங்க, நம்மளுக்கு கீழே பாருங்க கார்லாம் மொத்தம் பண்ணிக்கிறாரு. இது பாருங்க, இந்த கார் தான் காடு பாருங்க. உள்ளே வந்து பார்த்தீங்கன்னாக்கா வா, வா. நல்லா ஏதாவது பார்த்து சொல்லுங்கள். ஒன்று யாருன்னா மேடை விஷயம் பண்ணால் பண்ணலாம். உள்ளே வந்து டேபிள் ஆஃபீஸ் ரூம் ரெடியாக இருக்குது எல்லாமே. முதல்ல நல்லா இருக்குதா பாரு, நம்ம முருகர் நல்லா இருக்கிறாங்க பாரு மெயினாக. போகலாம். நம்மது வந்து சார், நம்மது இதெல்லாம் மேலே ஷெட்லாம் போட்டாக்கா நயல் நல்லாயிருக்கும். அதுக்கு சொல்லியிருக்கிறேன், எல்லாம் பண்ணலாம். கொஞ்சமாக கொஞ்சமாக நடந்துங்குது. உங்கள் எண்ணம் போல் உயரோ வந்துடணும்னு ஆசைப்பட்றேன். மனசார வாழ்த்துங்க சரவணா. அந்த இது நம்ம ஆஃபீஸ் ரூம் சூப்பராக சரவணா, அருமையாக சொன்னால் கம்மாவில் ஒரு 500 பேர் தான் சொல்லணும். சரவணா அருமையாக சரவணா, நல்லா சரவணா சொன்னீங்கன்னா, நீங்கள் சொன்ன அந்த வார்த்தைக்கு நான் உயரோ வந்துடுவேன். நன்றி, வணக்கம்.